தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் சுமார் 3500 குடும்பத்தினருக்கு கொரோனா நிவாரண உணவுப் பொருட்கள் வழங்கினர். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை தீவிரமாக பரவி வருகிறது. இந்த கொரோனா தொற்று பரவலை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் பல ஏழை எளிய குடும்பத்தினர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொரோனா கட்டுப்பாடுகளால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ஏழை எளிய குடும்பங்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றன. இவர்களுக்கு பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் சார்பில் உதவிக்கரம் நீட்டி வருகின்றன. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் வாழ வந்தாள்புரம், சாமியார் காலனி, சிலோன் காலனி, அணைகரைப்பட்டி, அமீர்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் சுமார் 3000 ஏழை எளிய குடும்பத்தாரர்களுக்கு உதவும் வகையில் அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் அடங்கிய பைகள் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பயனாளிகள் ஏராளமானோர் சமூக இடைவெளியை கடைபிடித்து முகக்கவசம் அணிந்து வாங்கி சென்றனர்.
சமூக இடைவெளி விட்டுருங்க, வீடியோ எடுக்காங்க பாருங்க. கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க, கேப் விட்டு நில்லுங்க. சார் ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? நான் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கூட்டத்துல நீ வாட்டு இங்க நில்லு, நான்
கொண்டு வாங்க.